மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தைந்தாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏற்கனவே சொன்னது போல பத்தாண்டுகள் நிறைவு செய்த ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம்னு சொன்னாங்களே, அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு? நெடுஞ்சாலையில பணி செய்யக்கூடியவங்க, அதே போல தொகுப்பூதிய செவிலியர்கள்னு சொல்லி தொடர் போராட்டம் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு இருக்கு. குறிப்பா திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூன்று லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை பணியில வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு எந்த ஒரு ஊழியரும் பணி நிரந்தரம் செய்யப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த மின்சாரத்துறையை பொறுத்த அளவுக்கு நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ஆனால் ஒப்பந்த ஊழியர்கள் ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க, அவங்க வேற ஒரு பணிமனைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுல வந்து அரசு ரீதியான நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியாது. அவங்க என்ன தப்பு பண்ணாலுமே இந்த சென்னையில செட் ஆகலையா அவங்க தூக்கி திருச்சியில போடுறது, இல்ல சென்னைக்குள்ள இருக்கிற ஏரியால ஒரு நாலஞ்சு பணிமனை இருக்குன்னா தாம்பரத்துல செட் ஆகலையா உடனே நீங்க வந்து ஆவடியில தூக்கி போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்களே தவிர தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்குமே முழுமையான தீர்வு எட்டப்படவே இல்லை. அவங்களுடைய வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த தூய்மை பணியாளர்களுடைய விவகாரத்துல சரி, இப்படி ஒரு பிரச்சனை தொடர்ச்சியா போயிட்டு இருக்கும்போது ஊழியர்கள் சங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தனியார் மயமாக்கல் மூலமாக ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரியான இந்த உயர் அதிகாரிகள், உயர் பொறுப்புல இருக்காங்க இல்லையா, இவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒப்பந்த அடிப்படையில் தான் நிரப்ப நிரப்புறதுக்கான ஐடியா எதுவும் அரசுக்கு இருக்காங்கிற மாதிரி கேள்வியும் வைக்கிறாங்க. இந்த கேள்விகள் மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அரசு வேலை தருவதாகத்தான் இளைஞர்கள்ட்ட சொல்லி நீங்க வாக்கு வாங்குனீங்க. ஆனா இன்னைக்கு அந்த இளைஞர்களை ஒப்பந்த அடிப்படையில நீங்க வந்து சேர சொல்லி பேசுவது என்பது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இப்ப இந்த அறிவிப்பை மையப்படுத்தி தான் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன போராட்டங்கள், அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்கள், அதே போல மின்சார வாரிய ஊழியர்கள், நெடுஞ்சாலையில பணி செய்யக்கூடியவங்க, அதே போல தொகுப்பூதிய செவிலியர்கள்னு சொல்லி தொடர் போராட்டம் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு இருக்கு. இவங்களுடைய கோரிக்கை அடிப்படை என்ன அப்படின்னா, பணி நிரந்தரம் வேணும், தனியார் கிட்ட எங்களுடைய வேலையை கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறது தான். கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை வேணாம், பிரைவேட்டோடைய வேலை வேணாம், அரசு பணியாளராக நான் பணி செய்யணுங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கை. ஆனால் இவ்வளவு கோரிக்கைகள், இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருந்த இருந்துட்டு இருக்க போது கூட ஏன் அரசு இதில் செவி சாய்க்க மாட்டுதுங்கிற ஒரு கேள்விக்கு இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட பதில் இல்லை. குறிப்பா திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூன்று லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை பணியில வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு நம்ம பேசிட்டு இருக்க வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அப்படிங்கிற அளவுக்கு தான் பணி பணி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதே போல காலி பணியிடங்களை மட்டுமே ஒப்பந்த பணியாளர்களை கொண்டு நிரப்பக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒப்பந்த பணியாளர்களை வச்சு செய்ய வேண்டிய தேவை அரசுக்கு என்ன இருக்குன்ற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கும் இப்போ வரைக்குமே நம்ம கிட்ட பதில் கிடையாது. திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை மையப்படுத்தி தான் இளைஞர்களுடைய வாக்குகளும் அரசு ஊழியர்களும் ரொம்ப ஆர்வமாக திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாங்கன்ற விஷயமெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக அவங்க சொன்னதுன்னா அரசு பணி அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு, அதே போல அரசு ஊழியர்களுக்கான சலுகைகள்னு சொல்லி நிறைய விஷயங்களை குறிப்பிட்டாங்க. ஆனால் அதில் பெருவாரியான விஷயங்கள் செயல்படுத்தாமலே இன்னும் கிடப்பில் இருக்குங்கிற காரணத்தினால இன்னைக்கு தொடர் போராட்டங்களை திமுக அரசு எதிர்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இங்க ஒரு உண்மை. இதுல குறிப்பா போக்குவரத்து துறை, அதே போல மின்சாரத்துறை, மருத்துவத்துறை, நகராட்சித்துறை, அதாவது சமூக நலத்துறை, குடிநீர் வாரியம்னு சொல்லி எல்லா முக்கிய துறைகள்லையுமே எந்த துறையெல்லாம் மக்களோடு சம்பந்தப்பட்ட துறை, அது மக்களோடு பணி செய்யக்கூடிய துறையாக இருக்கும், அந்த துறைகள் எல்லாத்துலேயுமே contract based workers, private some private அதாவது தனியார் ஊழியர், ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு அங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயம்தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. இதில் குறிப்பாக இரண்டு துறைகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இதில் கூடுதல் ஒரு உண்மை. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா மின்சாரத்துறை. ஏற்கனவே மின்சாரத்துறையில் ஆயிரம் கோடி ஊழல், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது மின்சாரத்துறையில். அந்த பிரச்சனைகளோட சேர்த்து இன்னைக்கு ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு வந்து நிரப்புவதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது மின்சாரத்துறை. இந்த மின்சாரத்துறையில இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு எந்த ஒரு ஊழியரும் பணி நிரந்தரம் செய்யப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த மின்சாரத்துறையை பொறுத்த அளவுக்கு நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் நிரப்பாம ஒப்பந்த ஊழியர்களை வைத்து வேலையை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நம்ம இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி அறப்போர் இயக்கத்துக்கிட்ட ஒரு பேட்டி நம்ம எடுத்தோம்னா அதிலும் ரொம்ப அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கான பல விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. முப்பது பேர் செய்ய வேண்டிய வேலையை மூணு பேர்கிட்ட கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்ற கேள்வியெல்லாம் அவர் கேட்டிருந்தாங்க. அதுவும் கூடுதலான செய்தி. இப்போ இதில் மின்சாரம் தாக்கி இறந்தவங்கன்னு ஒரு க பட்டியல் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானவங்க இந்த மின்சாரத்தினால தாக்கி பலியாகி இருக்கிறாங்க. இப்போ இவங்க ஒப்பந்த ஊழியர்கள் அப்படிங்கிற காரணத்தினால அரசினுடைய நிவாரணம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஏன்னா அரசு பணியாளர்களுக்கு மட்டும்தான் அரசு நிவாரணம் வந்து அரசு முறைப்படியாக என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்களே தவிர ஒப்பந்த பணி கான்ட்ராக்ட் பேஸ்டாக வரவங்களுக்கு யாருமே பெரிய அளவில் கவனம் செலுத்த மாட்டாங்க. ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சங்கிற மாதிரி கடந்து போயிடும், அதோட அவங்க மறந்துடுவாங்க. ஆனால் அரசு பணி அப்படி கிடையாது. அவங்களுக்கு முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு வேற யார் அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு பணி வாய்ப்பு கொடுக்கப்படலாம், இல்லை அவங்களுக்கான இந்த பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவி தொகைகள், இப்படின்ற நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாம் ஒப்பந்த ஊழியர்கள்ட்ட இருக்காதுங்கிற காரணத்தினாலேயே ஒப்பந்த ஊழியர் நியமனம் பண்றீங்கிற கேள்வியும் கூடுதலாக வைக்கிறாங்க. இதை இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, முதல்வருடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர்ல திறக்கப்பட்ட பெரியார் மருத்துவமனையில கூட நிரப்பப்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், அங்க இருக்கக்கூடிய வேலை பணியாட்கள் கூட ஒப்பந்த அடிப்படையில தான் நிரப்பப்பட்டதாகலாம் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்க்கும்பொழுது இந்த மின்சாரத்துறை இது போன்ற முக்கிய துறைகளில், மருத்துவ துறைகளில் ஒப்பந்த ஊழியர்களால் நிரப்பப்படும் பொழுது இந்த அரசுக்கு கான்ட்ராக்ட் பேஸ்டான ஒர்க்கர்ஸ்னால தான் மிகப்பெரிய அளவு பிரச்சனையாக வரப்போதுங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. ரெண்டாவதாக போக்குவரத்து துறையில இன்னும் கூடுதலாக பல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே போக்குவரத்தை சம்பந்தப்பட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ஊழல்ன்ற மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம வந்து பார்த்திருந்தோம். அறப்போரியக்கும் அதை வந்து பேசியிருந்தாங்க. தொடர்ச்சியாக பல செய்தி நிறுவனமும் அதை வெளியிட்டு இருந்தாங்க. அதே போல போக்குவரத்து துறையில ஓட்டுநர், நடத்துனர், அதே போல பணிமனையில வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் சொல்லி ஒன்பதாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்கு. ஆனால் அது இன்றும் நிரப்பப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போ வெளியாக இருக்கு. இதுல கூடுதலாக கான்ட்ராக்ட் பேஸ்டு அந்த பிரைவேட் கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடியவங்களுடைய நியமனம் தான் இதுல அதிகமா இருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒப்பந்த ஊழியர்கள் ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க, அவங்க வேற ஒரு பணிமனைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுல வந்து அரசு ரீதியான நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியாது. அவங்க என்ன தப்பு பண்ணாலுமே இந்த சென்னையில செட் ஆகலையா அவங்க தூக்கி திருச்சியில போடுறது, இல்ல சென்னைக்குள்ள இருக்கிற ஏரியால ஒரு நாலஞ்சு பணிமனை இருக்குன்னா தாம்பரத்துல செட் ஆகலையா உடனே நீங்க வந்து ஆவடியில தூக்கி போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்களே தவிர உரிய மேலான நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு கேட்டா எடுக்க முடியாது. அந்த ஒரு பிரச்சனையும் இந்த ஒப்பந்த ஊழியர்கள் கிட்ட இருக்குது. அதே போல டிரைவர், அதே கண்டக்டர் இல்லாம கிட்டத்தட்ட நூற்றுக்கான பல நூறு பேருந்துகள் இன்னுமே இயக்கப்படாமலே பணிமனைகள்ல முடங்கி கிடப்பதாகவும் சில செய்திகள் குறிப்பிடுகிறது. கூடுதலாக பழுது பார்ப்பதற்கான அந்த பணிமனையில வேலை செய்வாங்களே அந்த ஊழியர்கள், அவங்க கூட இல்லாத நிலைமையில தான் பல பஸ்கள் வந்து இன்னும் சேதமாகி இருக்குதுங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இதுல சென்னையை பொறுத்த அளவுக்கு எட்நூத்தி எழுபத்தஞ்சு டிரைவர்ஸ், அதே போல அறுநூத்தி இருபத்தஞ்சு கண்டக்டர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லோருமே ஒப்பந்த அடிப்படையில பணி நியமனம் செய்யப்பட்டவங்க. இதுல கூடுதலாக ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஊழியர்களை வந்து நியமனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து நடந்துகிட்டு வருது. அதுவும் ஒப்பந்த ஊழியர்கள் அப்படிங்கிற கணக்குல தான். இதுல மாநகர பே மின்சார பேருந்துகளுடைய பராமரிப்பு சமீபத்துல தான் தனியார் மயமாக்கப்பட்டுச்சுன்ற ஒரு செய்தி நம்மளால பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான விமர்சனம்லாம் ஆச்சு. எல்லாத்தையுமே தனியார்ட்ட கொடுத்தீங்கன்னா அப்ப அரசு மட்டும் எதுக்கு, அரசையும் தூக்கி தனியார்ட்ட கொடுத்தலாம்ன்ற மாதிரி எல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. அதுல என்னன்னா நூத்தி இருபத்தஞ்சு பஸ் ஜூன் கடந்த ஜூன் முப்பதாம் தேதி தான் அந்த திட்டத்தை வந்து முதல்வர் தொடங்கி வச்சாரு. நூத்தி இருபத்தஞ்சு தாழ்தள பேருந்துகளுடைய பராமரிப்பை வந்து தனியார் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டாரு. இது மட்டும் இல்லாமல் அறுநூத்தி இருபத்தஞ்சு பஸ் அடுத்து கொள்முதல் செய்ய போவதாகலாம் செய்திகள் வந்தது. இப்படி ஒட்டுமொத்தமாக தனியார் நிறுவனம், அதே போல அவுட் சோர்சிங் முறையில இவங்க நிரப்பப்படுறாங்க இல்லையா, இந்த அவுட் சோர்சிங் முறை தான் போக்குவரத்துல மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் நாம் ஏற்கனவே சொன்னது போல தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்குமே முழுமையான தீர்வு எட்டப்படவே இல்லை. அவங்களுடைய வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த தூய்மை பணியாளர்களுடைய விவகாரத்துல அந்த போராட்டத்தில் கலந்துகிட்ட வழக்கறிஞர்கள் மேல இப்ப வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த வழக்கை வந்து வாஷ் பண்ணணும்னு சொல்லி அவங்களும் அவங்க தரப்புலையும் வாதாட வாதாடக்கூடிய சூழலெல்லாம் உருவாயிருக்கு. சரி, இப்படி ஒரு பிரச்சனை தொடர்ச்சியா போயிட்டு இருக்கும்போது ஊழியர்கள் சங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தனியார் மயமாக்கல் மூலமாக இடஒதுக்கீட்டை காலி செய்ய திட்டம் எதுவும் போடுதா இந்த அரசுங்கிற கேள்வியை அவங்க கேட்கறாங்க. ஏன் அதுக்கான காரணம் என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னா, மொத்த அரசு பணியில கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது குரூப் டி அதே போல குரூப் சி சம்பந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு விளிம்பு நிலை மக்களுக்கான பணி இருக்கக்கூடிய பிரிவுகள் அது எழுபது சதவீதம். இப்போ இந்த எழுபது சதவீதத்திலையும் கூட குரூப் டின்னு எடுத்துக்கிட்டா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதே போல காப்பாளர், அதே போல வந்து தோட்ட வேலை செய்யக்கூடியவங்கன்னு சொல்லி இது அரசு பணி சார்ந்த வேலைகளா இருக்கும். அரசு சார்ந்த இந்த சின்ன சின்ன வேலைகள் இதுல எல்லாருமே வந்து கீழே இருக்கக்கூடிய, அதாவது ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் தான் இதுல பெருவாரியான மக்களாக வேலை செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அரசு பணி கிடைச்சதுன்னா அந்த அரசு பணியின் மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு உறுதியா இருக்கும். அந்த உறுதியின் மூலமாக அவங்க அவங்களுடைய எதிர்காலத்தை சரியான முறையில் அமைச்சிக்கலாம், குழந்தைங்களுக்கு பள்ளி படிப்பு சரியான முறையில் கொடுக்கலாம். அந்த படிப்பின் மூலமாக அந்த குழந்தைகள் நல்ல முறையில் படித்து ஒரு நல்ல நல்ல இடத்துக்கு போகலாம் இல்லையா? இப்போ இதெல்லாம் ஏன் இங்கே அடிபட்டு போகுது, இது ஏன் அடிபட்டு போகக்கூடிய அளவுக்கு ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிற கேள்விக்கும் இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட பதில் இல்லை. இதில் குறிப்பாக பிரைவேடைசேஷன் மூலமாக ஏற்கனவே நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. இதை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி பெருமையாக பேசக்கூடிய திமுக அரசு ஏன் இந்த இடஒதுக்கீட்டை சரியான முறையில் அமல்படுத்துவதற்கான எந்த ஒரு சூழலையுமே நீங்கள் ஏற்படுத்தலைங்கிற கேள்வியும் அவங்க வந்து கூடுதலாக வைக்கிறாங்க. இல்லை அவங்க கடைசியாக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரியான இந்த உயர் அதிகாரிகள், உயர் பொறுப்பில் இருக்காங்க இல்லையா, இவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒப்பந்த அடிப்படையில் தான் நிரப்ப நிரப்புறதுக்கான ஐடியா எதுவும் அரசுக்கு இருக்காங்கிற மாதிரி கேள்வியும் வைக்கிறாங்க. இந்த கேள்விகள் மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே நீங்க உறுதியான ஒரு வேலையை கொடுத்துறீங்க, உங்க கூட இருக்கிற எல்லாருக்கும் உறுதி கொடுத்துறீங்க. ஆனால் விளிம்பு நிலை மக்களான எங்களை போன்ற மக்களுக்கு மட்டும் ஏன் இப்படி தனியாக ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்து அவங்க ஏற்கனவே வாங்கின சம்பளத்திலிருந்து நம்ம தூய்மை பணியாளருடைய பிரச்சனை அதான் பார்த்தோம். இருபத்தி மூணாயிரம் சம்பளம் எங்க இருக்கு, பதினாறாயிரம் சம்பளம் எங்க இருக்கு, ஏன் எங்களை போட்டு இப்படி பாடாப்படுத்துறீங்கன்ற மாதிரிலாம் தொடர் போராட்டம் இப்பவும் போராட்டத்துக்காக அவங்க தயாராகிட்டு இருக்காங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவல். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தா இருக்குது ஒரு பக்கம், ஆனா திமுக என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? திமுக தரப்புல இதை பற்றி பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒட்டுமொத்தமாக தனியார் மயமாகுது திமுக திமுக அரசு அப்படிங்கிறதெல்லாம் அபத்தமான குற்றச்சாட்டு. ஏன் அபத்தமான குற்றச்சாட்டு அப்படின்னா, திமுக அரசு இந்த நான்கரை நாலரை வருஷத்துல கிட்டத்தட்ட பத்து புள்ளி முப்பது லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கு. இந்த ஈர்த்து வந்த இந்த முதலீடுகளின் மூலமாக முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மலை மறைமுக வேலை வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோங்கிற மாதிரி சொல்றாங்க. கூடுதலாக டிஎம்கே ஆட்சியில தான் ஐயாயிரம் ஐயாயிரம் புது பேருந்துகளை வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். அதோட சேர்த்து ஆறாயிரம் செவிலியருக்கு பணி நிரந்தரம் செஞ்சிருக்கோன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எந்த தரவுகளின் அடிப்படையில் சொல்றாங்கன்றது தெரியல. முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அரசு பணியா இருக்கா அப்படின்னு கேட்டா அங்க கிடையாது. தனியார் ப பணியா பணியாளர்களாக இல்லை வந்து இந்த ஒப்பந்த ஊழியர்கள் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்புகளாலே தவிர அரசு பணியாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா அது நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த ஒரு லட்சத்தி சொச்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரங்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்களே தவிர இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு என்பது அரசு பணி கிடையாது. இது நிரந்தரம் இல்லாத ஒரு பணி. அந்த பணியை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்படி ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட பணியாக தான் இருக்குமே தவிர உறுதிப்படுத்தப்பட்ட பணியாக இருக்காதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதே போல ஆறாயிரம் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சோன்னு சொல்லி பேசக்கூடிய இதே நாளில் தான் ஆறாயிரம் பணியிடங்கள் செவிலியர்கள் வேலை வாய்ப்பு காலியா இருக்கு, அந்த வேலை வாய்ப்பை ஏன் நீங்க வந்து செவிலியர்களுக்கு நீங்க கொடுக்கவே மாட்டீங்க, தொகுப்பு ஊதியத்துல ஏன் போடுறீங்க, பகுதி நேரத்துல ஏன் நீங்க போய் சேர்க்குறீங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம். ஸோ இப்படி இவங்க ஒரு காரணம் சொன்னா அந்த காரணத்துக்கு எதிராக பல்வேறு கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்காத கேள்விகளாக தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மத்தியில நமக்கு இருக்கக்கூடிய சில கேள்விகள் என்ன அப்படின்னா, வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஏற்கனவே சொன்னது போல பத்தாண்டுகள் நிறைவு செய்த ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாத்துவோம்னு சொன்னாங்களே, அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இப்ப நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. ரெண்டாவது, தனியார் மையத்தை உள்ள நுழைப்பதன் மூலமாக நீங்க ஒதுக்கீட்டை கேள்விக்குறியாக்குறீங்களேன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணவே இல்லையா? ஏன்னா அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடுன்னு அந்த ஒரு கட்டமைப்பு அழகா கொண்டு வந்தது மிகப்பெரிய போராட்டங்கள், பல உயிரிழப்புகளுக்கு பிறகுதான் அதை கொண்டு வந்தோம், பல கட்ட பிரச்சனைகளுக்கு பிறகுதான் அதை கொண்டு வந்தோம். அதை நீர்த்து போகக்கூடிய விதமாக ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு பிஎஃப் கிடை, அவங்களுக்கான முறையான அரசு தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காது, அவங்களுக்கான அரசு தரப்புல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அவங்க கல்வியை கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்ல தீபாவளி பொங்கல் மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழல் ஏன் உருவாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அரசுங்கிற கேள்வி இந்த விவகாரத்துல எழுது. அதே போல அரசு வேலை தருவதாகத்தான் இளைஞர்கள்ட்ட சொல்லி நீங்க வாக்கு வாங்குனீங்க. ஆனா இன்னைக்கு அந்த இளைஞர்களை ஒப்பந்த அடிப்படையில நீங்க வந்து சேர சொல்லி பேசுவது என்பது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற கேள்வியும் இந்த விவகாரத்துல நமக்கு எழுது. அப்புறம் எதுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க? இப்ப இது போலியான வாக்குறுதி தானே, இது பொய்யான வாக்குறுதி தானே சொல்லி ஒரு விமர்சனம் வருது இல்ல, அந்த விமர்சனத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கிற கேள்வியும் இதுல எழுகிறது. இதே போல ஒப்பந்த ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து அதை மூடி மூடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கே தவிர, உரிய இழப்பீடு கொடுத்து அவங்களுக்கான குடும்பத்துல ஒருத்தருக்கு பணி நிரந்தரம் கொடுத்து, இல்ல உரிய இழப்பீடு கொடுத்து அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி, பொருளாதாரத்துல முன்னேற்றம்ன்ற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப கிடைக்காத ஒரு விஷயத்துல ஏன் கொண்டு போய் திணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படி பல கேள்விகள் பிரைவேடைசேஷன் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இந்த சப்ஜெக்டுக்குள்ள நமக்கு எழு எழுகிறது. இந்த கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்குமே பதில் இல்லை. அந்த பதில் இல்லைங்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்குமே தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், அதே போல வந்து பகுதி நேரமாக செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லி நிரந்தர பணி கேட்டு பல இடங்கள்லையும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டங்கள் எல்லாம் இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் திமுக அரசு என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.